அன்பு குழந்தைக்கு பாவேந்தன் என்று பெயர் சூட்டுகிறேன். பாவேந்தன். கடவுள் வரி, சமய வெறி, கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே, இடை வந்த சாதியனும் இடர் உழைந்தால் ஆள்வதனம் தாய் தாய் தாயே என்று பாடிய புரட்சி பாவலன் பாவேந்தன் பாரதிதாசன். அவர் பெயரை பாவேந்தன் என்று சூட்டுகிறேன். கடவுள் வெறி, சமய வெறி, கண்ணல் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே, இடை வந்த சாதி எனும் இடர் ஒளிந்தால் ஆள்வது நம் தாய் தாயேங்கிறார் புரட்சி பாவலர். எந்திரிச்சுக்க, எந்திரிச்சுக்க. சாதி இந்த கால் செருப்பு, மதம் இந்த கால் செருப்பு, தேய தேய போட்டு நடந்து போ, நடந்து போ, திமிராக போ, போ, தூக்கி வீசு. சாதியான நின்று சாதிச்சவன் அவர் தானே சொல்றான், மதமா நின்று சாதிச்சவன் ஒண்ணும் கிடையாது. இந்த கோட்பாட்டை ஒழிக்கணும் தம்பி. தேவரெல்லாம் திரண்டு ஒரு வேட்பாளர் நிறுத்தி நாடு ஆள முடியாது. வன்னியரெல்லாம் சேர்ந்து ஒரு வேட்பாளர் நிறுத்தி நாடு ஆட முடியல. கவுண்டர்லாம் சேர்ந்து ஒரு வேட்பாளர் நிறுத்தி நாடு ஆள முடியல. அப்ப என்ன பண்ணலாம்? எல்லாரும் சேர்ந்து ஒரு தமிழனை நிறுத்தினா இந்த நாட்டை ஆள வாய்ப்பு இருக்கு. அதுதான் தமிழ் தேசிய அரசியல். சாதி மதங்களாக பிளந்து பிரிந்து கிடந்த தமிழ் தேசியர்களை ஒன்றிணைத்து நாம் தேவரல்ல, நாடார் அல்ல, கோணார் அல்ல, செட்டியார் அல்ல, முதலியர் இல்ல, பிள்ளை இல்லை, இந்து இல்லை, இஸ்லாம் இல்லை, முஸ்லீம் இல்லை, இதெல்லாம் நம்ம அடையாளம் இல்லை, நாம் தமிழர்கள் என்பதுதான் அடையாளம் என்று நிமிர்வதுதான் தமிழ் தேச அரசியல். அதான் அரசியல். அதான் கடைசி வாய்ப்பு. அரசியல் வலிமையற்று அடிமையாகி தாய் நிலத்திலே வீழ்வதை விட எழுவது எழுவது வெல்வது மேலானது. அதை கவனிச்சு வச்சுக்கணும். நீ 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 வந்து மதம் மதம் சாதி என்று போனீங்கன்னா உனக்கு சமாதியை தவிர எதுவும் மிஞ்சது. நல்லா கவனிச்சுக்கணும். விட்டுறாத, விட்டுறாத, விட்டுறாத. இந்த வாட்டி வரலாறு வந்திருக்கிற ஒரு அரிய வாய்ப்பு உனக்கு இந்த தேர்தல். இதுல போய் இந்திய பாராளுமன்றத்துக்குள்ள என்ன செய்ய போறான் seeman? என் தங்கச்சி சொன்னாங்க பாருங்க, இந்த மண்ணின் மக்கள் உரிமை இழந்த ஊமையாக இருக்கிற என் மக்கள், அடித்தட்டு உழைக்கும் மக்களின் உரிமைக்காக ஓங்கி ஒழிப்பார்கள் என் பிள்ளைகள். எழுதி வச்சுக்கோங்க. இந்திய பாராளுமன்றம் அதிரும்டா, அதிரும். எப்படி? உயிர்ப்பால் ஊட்டிய என் தாயின் மீதும், அறிவிப்பால் ஊட்டிய என் தாய் தமிழ் மீதும், எல்லாவற்றுக்கு மேலாக நாங்கள் நேசிக்கும் எங்கள் உயிர் தலைவன் பிரபாகரன் மீதும் ஆணையிட்டு உறுதியேற்கிறேன். சட்டாண்டா இந்திய பாராளுமன்றம், சட்டாண்டா. நெல்சன் மண்டேலா எவனை தீவிரவாதி என்று பழி சுமத்தி இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறைப்படுத்தினார்களோ அதே பாராளுமன்ற வாசலில் அவனுக்கு சிலை வைத்தார்கள். வரலாற்று மாறுதல். எவனை தீவிரவாதி பயங்கரவாதி என்று தடை விதித்து வைத்திருக்கிறீர்களோ அவன் பெயரிலே இந்திய நாடாளுமன்றத்திற்குள் உறுதிமொழி எடுப்பார்கள் என் பிள்ளைகள். நீ ஒண்ணும் பண்ண முடியாது.
உலகத்தை அப்படி அப்படி திரும்பி பார்க்க வச்ச ஒரே நொடியில் போடுற ஓட்ட, ஒரே ஒரு ஓட்ட போடுற, மைக்கில் போடுற, மைக்கில் போடுற, போடுற போடுற போடுற. பங்காளி பங்காளி வடிவேல் சொல்ற மாதிரி தாமரை போட்டாச்சு போட்டாச்சு, அது ரெட்டால போட்டாச்சு போட்டாச்சு. அதான் வெற்றி கொடி கட்டு என் தம்பி சேரன் படத்தை கையெழுத்து பார்த்திபன் பார்த்திபன் கையெழுத்து கேட்பாரு. பாட்டாச்சு, எத்தனை எத்தனை பாட்டாச்சு, சூரியன் பாட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு, ரெட்டால போட்டாச்சு, மைக்க ஆ போடல, போடு போடு ஒழுங்கா போடு போடு போ போட்டு விடுப்பா, பார்த்து பண்ணி விடுங்க நியாயமாரு, ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க. ரொம்ப நாளா ரொம்ப நாளா கத்துறோம்ல, இந்த பாருங்க தொண்டையிலிருந்து காத்து தான் வருது, தேவர் மகன் ரேவதி பெருமை சத்தம் வர மாட்டேங்குது. வெயில நின்று கண்ணு வீங்கி போயிருது, செவந்து போகுது. அவன் அண்ணே கண்ணு என்னாச்சுன்னு, என் கண்ணை விட என் தமிழ் மண்ணு கண்ணு ரொம்ப முக்கியம். அதனால நான் போறேன். அதே என் அன்பு தம்பிதங்கள், அறிவார்ந்த என் சொந்தங்கள், ஆழ்ந்து சிந்திச்சு இந்த தேர்தலை அணுகுங்க. வாக்குக்கு காசு வாங்காதீங்க, மதிப்பிக்க நம்ம உரிமையை விற்காதீங்க விற்காதீங்க விற்காதீங்க. இலவசம் தராம எப்படி seeman? நான் தருவேன், உன் மகன் தருவேன், நல்ல கல்வி தருவேன், நல்ல தடையற்ற மின்சாரம் தருவேன், உனக்கு நல்ல பாதை போட்டு தருவேன், நல்ல மருத்துவம் தருவேன், நல்ல குடிநீர் தருவேன். அப்ப எப்படி எப்படி இலவசம் என்ற சொல் இல்லாத ஒழிப்போம். அப்ப என்ன செய்யறா? இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாது என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும். அதான் வளர்ச்சி. இலவச அரிசி இல்லடா, இருநூறு ரூபா ஒரு கிலோ அரிசினாலும் வாங்கி சாப்பிடுற வருவாய் பெருக்கத்தை என் மக்களுக்கு கொடுப்போம். அந்த வசதியான வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோம். எப்படி? எல்லாருக்கும் வேலை, படிச்சவன் படிக்காத அனைவருக்கும் அரசு வேலை. உன் வாழ்விடத்துல இங்க இருந்து பத்து கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் போனீங்கன்னா மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, விவசாய பண்ணை, கூட்டு பண்ணைகள் வேலை, நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை வேலை வாய்ப்பு. இந்த மாதிரி சிப்காடு குப்காடு நச்சாலைகள் கிடையாது. கரும்பை வெட்டி கரும்பை வெட்டி அடுப்புல தள்ளுறது, கரும்பை வெட்டி ஆலையில போடுறதுக்கு எதுக்குடா கல்வி தேவையில்லை. படிக்காம விட்டா வீடு. படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை. இனி படிக்காதவரே இல்லை என்கிற நிலையை உருவாக்குவது எங்களின் அடுத்த வேலை. எல்லாருக்கும் கல்வி. எங்களுடைய கல்வி திட்டமே வேற. சுவர் இல்லாத கல்வி. எட்டாம் வகுப்பு வரைக்கும் எல்லாரும் தேர்ச்சி. எட்டாம் வரைக்கும் தேர்வே கிடையாது, எல்லாரும் ஆல் பாஸ்.
அதுக்கப்புறம் ஒன்பதாப்புல ஒரு தேர்வு வைப்போம். ஏன் பத்தாப்புல பொது தேர்வுன்னு ஒன்று இருக்கு சாமி, அதுக்கு இதுதான் மாதிரி, இது மாதிரி, இதான் மாதிரி, இதை இதை பத்தி கத்துக்க, இதான் மாடல் டெஸ்ட், இது இந்த மாதிரி தான் அந்த தேர்வு வரும், படிச்சுக்கடா. அப்ப என்ன பண்ண, சுவரே இல்லை. என் பிள்ளையை கூட்டிட்டு போவேன் குற்றாலத்துல. இது அருவி. அருவி எப்படி உருவாகுது தெரியுமா ராஜா? இப்படி இப்படி நீராவி மேல போய் அப்படியே குளிர்ந்து மேகமாகி மலை முகடுகள் போய் அங்க உயர்ந்த மரங்கள் பூமிக்கு மலை அறுவடை செய்து கொட்டி அதை அப்படி அருவியா உருவாகி அதை ஆறா உருவெடுத்து ஓடுது சாமி. ஆறு, அதுல நீரு, அதனால வருது சோறு, வயிறு, உயிர், வாழ்க்கை சாமி. இதான் கத்துக்க. இங்க பாரு ஐயா, ஐயா இங்க பாரு, இது துளசி செடி, இது துளசி செடி. இதை சுற்றி வருவது பத்திக்கு இல்ல ராஜா, புத்திக்கு. இது இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபது மணி நேரம் ஆக்சிஜனை மூச்சு காற்றை வெளியிடுது, நாலு மணி நேரம் ஓசோன் காற்றை வெளியிடுது. அந்த வளிமண்டலம் இருக்கிற வளிமண்டலம் அதை தாங்கி பிடிக்கிறதுக்கு இந்த ஓசோன் காற்று, கடலுக்குள்ள இருக்கிற நீல பச்சை பாசிகளும் இந்த துளசி போன்ற செடிகளும் வெளியிடுகிற ஓசோன் காற்றுகள் தான் அந்த வளிமண்டலத்தை பாதுகாப்பா வச்சுக்கிறது. சூரியனில் இருந்து வருகிற கதிர்வீச்சை அதான் தாங்கி பிடித்து வெப்பத்தை குறைக்குது. அதுக்கப்புறம் மரங்கள் அங்கிருந்து வருகிற அந்த சூரிய ஒளி ஸ்டார்ச்சை தன் உணவுக்கு மரங்கள் உண்பதால, செடி கொடியெல்லாம் திம்பதால அது பச்சையா இருக்கிறதுக்கு காரணம் இலை பச்சையா மாற அந்த ஸ்டார்ச்சை உறிஞ்சி உணவா சாப்பிட்றதுனால எல்லா இலையும் பச்சையா இருக்கு. அது இல்லைன்னா நீ தீ பிடிச்சி எரிஞ்சு செத்து போயிருவ, அவ்வளவு வெப்பம். தடுக்கிறவன் யாரு? மரம். எப்படி மரம்? உனக்கு வெயில் அடிச்சா என்ன பண்ற? கொடை பிடிக்கிற. புவி வெப்பமாயிடுச்சுங்கிற. அதுக்கு என்னடா பண்றது? அதுக்கு ஒரு கொடையை பிடிக்கணும்டா. அது கொடைக்கு எங்க வருது? ஒரு மரத்தை நட்டு வளர்க்கணும்டா. இப்படித்தான்டா, இப்படித்தான்டா ஐயா, இப்படிதான்.